தூயவனின் திருப்பெயரால் தொடங்குகிறேன், தொடங்குகின்ற காரணத்தினால் துளங்குகின்றேன். எண்ணியதை முடிப்பதெல்லாம் அவன் பொறுப்பு, அவன் பொறுப்பில் நிகழ்வதுதான் இதன் பிறப்பு என்ற மு. மேத்தாவின் வரிகளுக்கு இணங்க சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் முழக்க பேரவை நூற்றி எண்பத்தி ஆறாவது நிகழ்ச்சியாக இன்று தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பற்றி உரையாற்ற அழைத்த தமிழ் முழக்க பேரவை செயலாளர், பொருளாளர், இணை செயலாளர் மற்றும் தமிழ் முழக்க பேரவை உறுப்பினர் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் பெற்றெடுத்த பேரறிஞர்களில் ஒருவராக, பன்மொழி புலவராக திகழ்ந்தவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள். அவர்கள் இருபதாம் நூற்றாண்டின் தமிழ் அறிஞர், பன்மொழி புலவர், பேராசிரியர், நாட்டுப்பற்று உடையவர், புதியனவற்றை சீர்தூக்கி நல்லவற்றை ஏற்றுக்கொள்ளும் மா மனிதாபிமானி. அவருடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தோம் என்றால் தென்ப தென்பட்டினம் அப்படிங்கிற சிற்றூரில் அவர் பிறந்திருக்கார். அவருடைய தகப்பனார் பொன்னுசாமி கிராமணி யாருக்கும் ருக்மணி அம்மையாருக்கும் எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னில் பிறந்தவர். அவர் பிறந்த இந்த மாதத்தில் அவரை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய செயலாளர் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்பட்டினம் அப்படிங்கிற இந்த சிற்றூர் டச்சுக்காரத்தில், அதாவது பத்த பதினெட்டாம் நூற்றாண்டில் டச்சுக்காரர்களுடைய காலத்தில் ஒரு சிறிய வணிக வளாகமாக அந்த ஊர் இடம்பெற்றது. அதனால டச்சுக்காரர்கள் வந்து டச்சு மொழியில் தென்னாட்பட்டாம் அப்படின்னு அந்த தென்பட்டினத்தை அழைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிற்றூர் சிறு குறுநில மன்னர்கள் இருக்கக்கூடிய பெரு செல்வர்களாக வாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தேப்ப மீனாட்சி சுந்தரம் அவர்கள். அவர்களுடைய கல்வி பணி என்று பார்த்தோம் என்றால் சென்னை சிந்திரா சிந்திராபுரிப்பேட்டையில் கல்வியை தொடங்கினார். அவருடைய மூன்று தலைமுறைகள் வந்து தமிழ் புலமையில் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருந்திருக்கார்கள். அவருடைய ஆரம்ப கல்வி ஆரம்ப கல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அவருடைய கல்வி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. தமையனார் வந்து சதாவதானம் தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர் அப்படிங்கிறாங்க. இவருடைய ஆரம்ப கல்வி வந்து அவங்களுடைய தன் தமையானாரே ஒரு கல்வியை வந்து ஒரு பள்ளியை வந்து தொடங்கினாங்க. அந்த பள்ளியிலேயே இவர் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயின்றிருக்காங்க. அடுத்தது பச்சையப்ப பள்ளியில், பச்சையப்ப அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய பச்சையப்பன் பள்ளியில் மீதி படிப்பை வந்து படிப்பு பள்ளி படிப்பை முடித்திருக்காங்க. அதற்கு அடுத்த நிலையில் சென்னை ப சென்னை பச்சையப்பா கல்லூரியில் தன்னுடைய இளங்கலை மெய் பொருளியல் அப்படிங்கிற இளங்கலை பயின்று பயின்றுள்ளார். இருபத்தி ரெண்டுல சட்டம் அப்படி சட்டத்தை பற்றி பயின்றிருக்காரு. இருபத்தி மூணு வரலாறு, பொருளாதாரம் இந்த பட்டங்களை எல்லாம் அவர் பெற்றிருக்காரு. குடும்ப சூழல், அவருடைய குடும்ப சூழல் முழுவதுமே வந்து ஒரு தலி தமிழ் புலமை பெற்ற ஒரு சூழலாக இருக்கு. அவங்களோட பாட்டனாரா இருக்கட்டும், அவங்களுடைய தந்தையா இருக்கட்டும், அவரா இருக்கட்டும், தமிழ் சூழலிலே அவர் வந்து தன்னுடைய கல்வியை தமிழ் மொழியை முறையாக கற்று தெளிவாக கற்று சான்றோர்களிடம் கேட்டு தெரிந்து கற்றக்கூடிய ஒரு நடமாடும் பல்கலைக்கழகமாக விளங்கியவர் தேப்பு மீனாட்சி சுந்தரனார் என்று சொல்வதற்கு பெருமைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சான்றோரை இன்றைய நாளில் நம்ம எல்லோரும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த களம் அமைகிறது. இவருடைய மற்ற, அதாவது தமிழ் மட்டும் இல்லாம தமிழ் ஆங்கில மொழிகளை மட்டும் பயிலாமல் பிற மொழிகளையும், நசீர் சார் சொன்ன மாதிரி பிற மொழிகளையும் அவர் வந்து சிறந்து கற்றிருக்காரு. கன்னடம், தெலுங்கு, பிரெஞ்சு மொழிகள்ல பிரெஞ்சு மொழியில வந்து ஒரு நூல் நூல் வந்து எழுதுறாங்க. அந்த நூல் அதாவது ஆய்வு கட்டுரையை வந்து எழுதுறாங்க. பிரெஞ்சு மொழியிலேயே தமிழ் மொழிகள் அப்படிங்கிறத மொழியியல் தொடர்பான ஒரு நூலை வந்து அவர் வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. அங்கு உள்ள மொழிகளை வந்து கற்றதுனால பிரெஞ்சு மொழியிலேயே அவர் ஒரு நூலை தமிழ் ஆங்கிலத்தில் நம்மளுக்கு கொடுத்த பெருமையும் இவரை சாரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து இவர் வந்து சைவ சமயம் வைணவ சமயம் தொடர்பான விஷயங்களையும் அந்த சான்றோர்களிடம் கேட்டு தெரிந்தவராக இவர் விளங்கியிருக்காரு. வடிவேல் செட்டியார் சுப்பையா சுவாமிகளிடம் அத்வைதம் அப்படிங்கிற சமயத்தை வந்து கற்றிருக்காரு. ராமானுஜ நாயுடு, பிரதிவாதி பயங்கரம், அண்ணா சாரியார், அகோபில மடம் ஜீவர் அப்படின்னு இவங்களிடம் சைவ வைணவ தத்துவங்களை அறிந்திருக்காரு. சைவ சமயத்தை பற்றி பூவை கல்யாண சுந்தரனாரிடமும் தன்னுடைய தந்தையிடமும் அவங்க வந்து முறையாக கற்றிருக்காரு. நிறைய நாட்டுப்பட்டு கொண்டவராகவும் விடுதலை வேட்கைக்காக அதிகமாக தன்னை அர்ப்பணித்து கொண்டவராகவும் தேப்பு மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் விளங்குகிறார்கள். இவர் தாம் வாழ்ந்த காலம் பற்றி கூறுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் முழுக்க முழுக்க ஒரு இருபதாம் நூற்றாண்டை சார்ந்தவன், இதில் எனக்கு எந்த இருமாப்பும் இல்லை. இந்த நூற்றாண்டு முழுவதும் குளிர் போரிலோ சுடு போரிலோ போராடி வருகிறது என்பது உண்மை. இன்னும் பல பல குறைகள் இது பற்றி கூறலாம். இந்த இருள் எல்லாம் ஏன் ஒரு நாள் விடிய போகிறது என்பதே இந்த இருள் காட்டுகிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. தாம் வாழ்ந்த காலத்தை பற்றி தேப்பு மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் சொல்றாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பது வரை தமிழ் வித்வான் இளநிலை நிறைநிலை முதுகலை விழா தேர்ச்சி பெற்றிருக்காரு. முப்பத்தி எட்டுல சென்னை பல்கலைக்கழகத்துல எம்ஓ எல் பட்டம் பெற்றிருக்காரு. அதாவது இன்றைய காலகட்டத்துல வந்து எம்ஃபில் அப்படின்னு சொல்லுவோம், ஆய்வியல் நிறைஞர் முனைவர் பட்டம் அப்படிங்கிற ஒரு தகுதியோட இருந்தது. அன்றைய காலகட்டத்துல வந்து எம்ஓ எல் அப்படிங்கிற பட்டத்தை சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஆய்வேட்டை ஆங்கிலத்துல எழுதப்பட்டவராக இவர் விளங்கியிருக்காரு. அதை தமிழ்ல கலைக்களஞ்சியம் என்ற இதழில் பல கட்டுரைகளாக எழுதி வெளியிட்டிருக்காரு அப்படின்னு டாக்டர் ராமசுந்தரம் அப்படிங்கிறவங்க வந்து தன்னுடைய நூல்ல வந்து தெளிவுபடுத்துறாரு. முப்பதுல தமிழ் ஆராய்ச்சி உண்மையை நாடும் வேட்கையும் கருத்து செறிவு தெளிவு உடையதாக அமைய வேண்டும் அப்படிங்கிற நெறியை மாணவர்களுக்கு சொல்வார். ஒரு ஆராய்ச்சி நீ என்ன படித்தாலும் சரி மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தை ஊன்ற ஊன்றுகோலாக வெளிப்படுத்தியவர் யாருன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள். ஏனென்றால் வந்து மாணவர்களோட அவரும் ஒரு மாணவராகவே தான் பயில்வார். ஒரு மாணவன் வந்து ஒரு வினா கேட்குறாங்க அப்படின்னா அந்த வினாக்கு இன்றைய காலகட்டத்தில் உள்ள பேராசிரியர்களோட நிலை என்னன்னு நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்க ஒரு காலகட்டத்தில் ஒரு மாணவன் ஒரு வினா கேட்கிறான் என்றால் அந்த கேள்விக்கு அவரும் ஒரு விடையை கண்டுபிடித்து தன்னுக்கும் ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய அளவுக்கு மாணவர்களோட நெருங்கிய உறவாடக்கூடியவராக தேப்போ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் வந்து திகழ்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவராக இருக்காரு. அதனால ஆராய்ச்சி சார்ந்த நிறைய நெறிமுறைகளை வந்து மாணவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவராகவும் அப்படிப்பட்ட ஆராய்ச்சி நெறிமுறைகளை மாணவர்களும் பயிலணும், அவங்களும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக செயல்படக்கூடியதுனால்தான் இவர் பன்மொழி புலவர் என்றும் தமிழ் அறிஞர் என்றும் ஒரு சிறந்த ஒரு பேராசிரியர் என்றும் நடமாடும் பல்கலைக்கழகம் என்ற பெயருக்கு உரியவருக்கு பொருத்தமான உள்ளவராக இவர் திகழ்கிறார். தாய்மொழி பற்றும் நாட்டுப்பற்றும் தேசிய உணர்வும் விடுதலை வேட்கவும் தமிழ் இலக்கண இலக்கியங்களை முறையாக எழுதியும் அதுல ரொம்ப ஈடுபாடாக திகழ்ந்தவர் நம்மளுடைய தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இவரை பற்றி குழந்தை வேலு அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கருத்து சொல்றாங்க. தமிழ் மரபறிந்த குடிமரபில் வந்தவர், தமிழ் மரபறிந்த குடிமரபில் வந்தவர், தமிழ் வரம்பறிந்து கற்றவர், தமிழ் வரம்பறிந்து கற்றவர், தமிழ் மு முழுதறிந்தவர், தமிழை முழுமையாக அறிந்தவர். அவர் தம் வாழ்வின் வெளிப்பாடே அவருக்கு தாய்மொழி ஆகிறது. இதையெல்லாம் அவருடைய மரபு வழியாக, அவர் குடும்பம் வழியாக அவர் தமிழை பயின்றதனாலையும் கற்றதனாலையும் எத்தி வைத்ததனாலையும் அவருக்கு ஒரு தாய்மொழி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை பெறக்கூடியவராக தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் திகழ்கிறார்கள். தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் வந்து சொல்றாரு, குறைந்தது மூன்று தலைமுறையேனும் நான் தமிழை கற்றுக்கொண்டவனாக இருக்கிறேன். என்னுடைய பாட்டனார், என்னுடைய தந்தை, அடுத்தது நான் அப்படின்னு அவருடைய மூன்று தலைமுறை சூழலையும் தமிழ் பயின்ற ஒரு நிகழ்வை வந்து சொல்றாரு. நான் ஏன் தமிழ் புலமையில இவ்வளவு சிறந்து விளங்கியிருக்கேன், அப்படி இருந்தும் என்கிட்ட குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு அவர் சொல்வார். இந்த நான் எடுத்த கொண்ட இந்த களத்திற்கான ஒரு நூல் நூல் அப்படின்னா தேப்பை மீனாட்சி சுந்தரம் நாரின் தமிழ் தொண்டும் மொழியியல் பங்களிப்பும் அப்படின்னு சொல்லிட்டு கோ சீனிவாச வர்மா எழுதிய இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆஹ் இப்படிப்பட்ட இந்த தேப்பு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் ரொம்பவே சிறந்த ஒரு ஆஹ் தமிழ் புலமையாக பெற்றவராக இருந்திருக்கார் அப்படின்னு திருநாவுக்கரசர் ஒரு கருத்து சொல்றாரு. தம் வாழ்நாளின் நிறைவு பகுதியில் பெரியார் ஈவேராவையும் பெர்ட்ரண்ட் ரசலையும் ஒப்பிட்டு ஆய்வு சொற்பொழிவுகள் செய்த காலத்தில் அவர் சம உடைமை மெய்மை நெறியாளராக தோன்றியவர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இவருடைய பணி அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னா சென்னை தமிழ் சங்கத்தை நிறுவிய பெருமை அப்படின்னா தேப்பு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களை சாரும். தன்னுடைய சென்னை தமிழ் சங்கத்தை நிறுவியவுடன் அவர் ஏற்படுத்தின மாநாடு என்ன அப்படின்னா தொல்காப்பியம் தொடர்பாகவும் பத்துப்பாட்டு தொடர்பான ஒரு மாநாடை நடத்தியவராக இருக்கிறார். தன்னுடைய மாணவர்களை வந்து ஆய்வு நோக்கில செலுத்தக்கூடியவராக வழிநடத்தக்கூடியவராக திகழ்ந்திருக்காரு. முதுகலை மாணவர்களுக்கு வழி நடத்திருக்காரு. பல நூல்களை வெளியிட்டிருக்காரு. பல துறை அறிவையும் கண்ட இவருடைய புலமையை பார்த்து ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் அப்படிங்கிறவங்க இவருக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல தமிழ்துறை பேராசிரியராக இவருக்கு பணி நியமனம் கொடுக்குறாங்க. இது வந்து அவர் அங்க அங்க வந்து அண்ணா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ரெண்டு ஆண்டு வந்து பணி செய்யறாங்க. அடுத்தது நாற்பத்தி ஐந்துல அனைத்திந்திய வரலாற்று மாநாட்டு புதிதாக திராவிட பிரிவை ஏற்படுத்தி அவரை தலைவராக நியமிக்கிறாங்க. ஒரு தமிழரின் புலமை இந்திய அளவில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தியாக இதை சொல்லப்பட்டிருக்கு. முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறாரு. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டுல சென்னை மாநில கல்லூரியில முதன்மை தமிழ் பேராசிரியராக, அதாவது அதற்கு முன்னால் அவர் துறை பேராசிரியராக இருந்த ஒரு காலகட்டத்துல முதுநிலை தமிழ் பயின்ற பட்டம் பெற்றவர்கள் மட்டும்தான் அந்த துறையில வந்து தலைவராக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, மறுபடியும் அவர் வந்து முனைவர் பட்டம் எல்லாம் முதுகலை பட்டம்லாம் பயின்று மறுபடியும் ஒரு சென்னை மாநில கல்லூரியிலும் ஒரு முதன்மை தமிழ் பேராசிரியராக பணியமர்த்தப்படுறாங்க. அதுக்கு அடுத்த ஒரு நிலையில மறுபடியும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல அவர் ஒரு துறை தலைவராகவும் நியமிக்கப்படுறார். இது அவருடைய பணியாக சொல்லப்பட்டிருக்கு. சி பி இ மோகன் அப்படிங்கிறவங்க இவரை பத்தி ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அவருடைய தன்னுடைய கட்டுரையில சொல்லப்பட்டிருக்க செய்தி, தமிழ் இலக்கணம் மாணவர்கள் சூத்திரங்களை மனப்பாடம் செய்வது எழுதும்படியான சூழலை உருவாக்கி வெறுப்படைய செய்தது. ஒரு தமிழ் மாணவனுக்கு ஒரு இலக்கணத்தை பிழையின்றி, ஒரு இலக்கியத்தை பிழையின்றி எழுதுவதற்காக அப்படிங்கிறது தயக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்டா இலக்கண பிழைகள் இருக்கும், சூத்திரங்கள், அந்த இலக்கண நூற்பாக்கள்லாம் படிக்கிறது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ மாணவர்களுக்கு மத்தியில வந்து அது ஒரு வெறுப்படையக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாணவர்களையும் வெளிப்படையாக இப்படிலாம் இருக்கக்கூடாது, மாணவர்களுக்கு நான் ஒரு ஊக்கத்தை கொடுக்குறேன், எப்படி கொடுக்குறேன், ஒரு இலக்கணத்தை படிக்கிறதுக்கு முறை கற்றுக் கொடுக்கிறாரு. மாணவர்கள் விடும் விரும்பும்படியாக பாடம் கற்பித்தார். நிகழ்காலத்தை முதலிலும் இறந்த காலத்தை அடுத்தும் பின்னர் வருங்காலத்தை கவிதை போல புதினம் போல கற்பித்தார் என்று கூறுகிறார். அப்போ ஒரு இலக்கணத்தையோ ஒரு இலக்கியத்தையோ ஒரு சூத்திர அடிப்படையிலேயே சான்றோர்கள் சொன்ன முறைப்படியே பயிலாமல் எளிமையாக பாமரனும் புரிந்து கொள்ளக்கூடிய நடையில மாணவர்களும் பயில வேண்டும் அப்படின்னு ஒரு கவிதை போக்குல ஒரு புதினம் போக்குல தன்னுடைய மாணவர்களுக்கு எத்தி வைக்கக்கூடியவராக ஆர்வத்தை தூண்டக்கூடியவராக இப்ப மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் வந்து திகழ்ந்தார்கள். இவரை பத்தி தி திருவி கல்யாண சுந்தரனார் சொல்றாங்க, அவனே புலவன், அவனே அறிஞன், அவனே தமிழை முழுது உணர்ந்தோன் என்று வியந்து பாராட்டுகிறார். அவனே புலவன், அவனே அறிஞன், அவனே தமிழை முழுதும் உணர்ந்தோன் என்று பாராட்டுகிறாங்க. தன்னுடைய முப்பத்தி ஆறு வயதுல அவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல சென்னை தமிழ் சங்கத்துல ஒரு ஆண்டு விழா நிகழ்த்துறாங்க. அதுல உவேசா ஐயா அவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்கு பன்மொழி புலவர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வழங்குறாரு. பன்மொழி புலவர் பட்டம் பெறுவதற்கான ஒரு யாரு வழங்கப்படுது அப்படின்னா, யாரால வழங்கப்படுதுன்னா உவே சாமிநாதர் ஐயரால வழங்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த திருவிக்கு அவர்கள் வந்து சொல்றாரு, தனது வாழ்க்கை வரலாற்றில் தம்மிலும் வயதில் இளையவரான, என்னுடைய வயசுலேயே இளையவரான தேப்பு மீனாட்சி சுந்தரன் அவர் அவர்களை பற்றி குறிப்பிடும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு அவர் அவ்வாறு தோன்றவில்லை. அதாவது தேப்போ சிலரை வந்து என்ன சொல்றாங்கன்னா, தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்களை பல்கலைக்கழகம், இவர் ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னதுக்கு இவர் சொல்றாரு, திருவி கல்யாண சுந்தரம் அவர் சொல்றாங்க, இல்ல அவர் வந்து பல்கலைக்கழகம்லாம் கிடையாது, எனக்கு அவர் அவ்வாறு தோன்றவில்லையே, அவர் பல்கலைக்கழகத்தை கடந்த ஒருவர் என்பது எனது உட்கிடக்கையாக இருக்கிறது. அவருடைய காட்சி எனக்கு, அவருடைய பார்க்கிற, அவரை நான் பார்க்கறது எப்படி இருக்குன்னா, ஒரு குறிஞ்சி நிலம் போல, ஒரு முல்லை நிலம் போல, ஒரு மருத நிலம் போல, ஒரு நெய்தல் நிலம் போல எனக்கு அவரு காட்சி தராரு அப்படின்னு அவரை பற்றிய ஒரு சிறப்பான ஒரு முன் மொழி முன்மொழியக்கூடியவராக இருக்கிறாரு. இவருக்கு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல தர்மயாதீனம் அப்படின்னு பல்கலை செல்வம் அப்படிங்கிற விருது வழங்கப்பட்டிருக்கு. அறுபத்தி எட்டுல மதுரை பல்கலைக்கழகம் வந்து மதிப்புறு முதுநிலை டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டிருக்காங்க. சாகித்ய அகாடமி அகாடமி சார்பாக வந்து சிறப்புறு அறிஞர் அப்படிங்கிற எழுபத்தி ஐந்துல அவங்களுக்கு பட்டம் வழங்கியிருக்காங்க. எழுபத்தி ஆறுல நடுவண் அரசு பத்மஸ்ரீ பஸ் பத்மபூஷன் பட்டத்தை வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தமிழ்நாடு இயல் இசை நாடகம் அப்படிங்கிற மன்றத்தின் சார்பாக கலை மாமணி பட்டத்தை வழங்கியிருக்காங்க. இப்படி பல பட்டங்களை பெற்ற சிறப்பு வாய்ந்த தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் நிறைகுடம் தழும்பாது என்பது போல் எந்த அகங்காரமும் அவருடைய தோற்றத்திலேயோ அவருடைய செயல்களையோ இல்லாம தன்னடக்கத்தை கொண்டவராக திகழ்ந்தவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறதுல சொல்வதில் பெருமைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு.
இதற்கப்புறம் இவருடைய தமிழ் தொண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவரை அவரை பற்றிய அவர் என்ன படிச்சிருக்காரு, என்ன பணியில் இருந்தாரு, அவருக்கு என்ன விருதுகள் வழங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். இப்போ அடுத்தது அவருடைய தமிழ் தொண்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ஒரு அறிவி அறிவு களஞ்சியமாக திகழ்ந்தவர் தேப்ப மீனாட்சி சுந்தரனார். தன்னுடைய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால நிலவிய தமிழியல் திராவிட இயல் அப்படிங்கிற ஆய்வுல பின்புலத்துல இருந்து தன்னுடைய தமிழ் தொண்டை செய்யக்கூடியவராக திகழ்ந்தவர் தேப்ப மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள். தமிழ் ஆங்கிலம் கலந்த மொழியில இருநூத்தி நாப் அறுபத்தைந்து கட்டுரைகளும் ஐம்பத்தி ஆறு நூல்களும் எழுதியிருக்காரு. இளையும் தலைமுறைகளுக்கு ஒரு வடிகாலாக, ஒரு ஒளி வழிகாட்டக்கூடியவராக திகழ்ந்தவர் தேப்ப மீனாட்சி சுந்தரம் அவர் ஐயா அவர்கள். இவர் மொழியியல் அப்படின்னு சொல்லையில அந்த நம்மளுடைய இலக்கணத்திற்கோட தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஒளியியல், உருவியல், உருபனியல் அதை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ அப்படி மொழியியல் அப்படிங்கிறத அவர் பார்க்கும்போது தமிழ் எழுத்துக்கள்ல நம்ம அகரம் முதலா நகரம் இருவாய் அப்படின்னு தொல்காப்பிய சொன்ன நூல்கள் இலக்கணத்தை இவர் எளிமைப்படுத்துகிறார். என்ன அப்படின்னா, ஒரு வரி வடிவம், அவை உச்சரிக்கப்படக்கூடிய முறை, இதையெல்லாம் கிமு மூணாம் நூற்றாண்டுல இருந்து பெற்றுள்ள வடிவம் வரை வட்டெழுத்து, கோளெழுத்து, கிரந்த எழுத்து, குகை எழுத்துக்களாக பல சான்றுகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. முப்பத்தி ஏழு நாற்பதுல பிரெஞ்சு நாட்டு மொழியியலாளரோட இவர் வந்து தொடர்பு படுத்தி தமிழ் மொழிகள் பற்றிய ஒரு ஆராய்ச்சி நூலை வந்து எழுதியிருக்காரு. நாற்பத்தி ரெண்டுல விடுதலை போராட்டத்துல பங்கு பெற்று சிறை சென்றவராக இருந்திருக்காரு. ஆராய்ச்சி கட்டுரை கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. மொழியியல் படி ஒலியியல் பகுதியான பொனாலக்ஸ் என்ற பிரிவின் கீழ் அமைந்த ஆராய்ச்சி இவருடைய இந்த நூலாக இது சொல்லப்பட்டிருக்கு. ஒலியியல் தொடர்பான ஆராய்ச்சியை வந்து மொழியியலை வந்து அவர் வந்து பார்த்திருக்காரு. எப்படி அப்படின்னா, தமிழ் மொழி எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்து சார்பெழுத்து அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி முதல் எழுத்து சார்பெழுத்து இருக்கக்கூடிய விஷயத்துல உள்ள பாரம்பரிய இலக்கண ஆசிரியர்கள் சொன்ன விஷயத்துல இருந்து தற்கால மொழியியலாளர்களோடு நம்ம புகுந்து பார்க்கும்போது, ஆராய்ச்சி செய்யும் போது அதை கொஞ்சம் எளிமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவன் அவள் அப்படிங்கிற சொல்லையில அந்த நகர ஈச்சு, அதாவது அவன் அவள்ல இருக்கக்கூடிய அந்த ஈச்சில இருக்கக்கூடிய அந்த ஒலியை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. நகரமாக, அதாவது அவ அப்படின்னா ஆண்பாலாகவும் அவன் அப்படின்னு அவ அப்படிங்கிறது பெண்பாலாகவும் அவர் சொல்லி முடிக்கிறாரு. இப்படி ஆஹ் உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் மொழியியல் தொடர்பாக எந்த மாதிரி முறைகள் எல்லாம் மாற்றங்களை கொண்டு வரலாம், அது மாணவர்களுக்கு எளிமைப்படுத்தலாம். ஒரு இலக்கணத்தை வந்து கடினமாக நினைக்கக்கூடிய ஒரு கால சூழல்ல அதையும் எளிமைப்படுத்தி படிக்கலாம் அப்படிங்கிறத மொழியியல் மூலமாக ஆராய்ச்சி செய்தவராக தேப்ப மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் வந்து திகழ்றாரு. தமிழ் மொழி எழுத்துக்கள் அறிவியல் வளர்ச்சிக்கு பயன்படும் வகையில் மாற்றியும் திருத்தியும் குறைத்தும் அமைத்து கொள்ளப்பட வேண்டும். தமிழ் மொழி எழுத்துக்களை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அறிவியல் வளர்ச்சிக்கு நம்ம பயன்படும் வகையில அதை மாற்றவும் செஞ்சுக்கலாம், அல்லது திருத்தவும் செஞ்சுக்கலாம், அல்லது அது குறைக்கவும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
தட்டச்சு மற்றும் எழுதவும் தமிழை கற்பிக்கவும் எழுதிய எளிமையாக எழுதுவதற்கு ஐந்து உயிரெழுத்துக்கள் போதும், பதினஞ்சு மெய்யெழுத்துக்கள் போதும் அப்படின்னு விளக்கி சொல்லக்கூடியவராக இருந்திருக்காரு. அடுத்தது இவருடைய தமிழ் க கற்பித்தல் அப்படிங்கிற முறையை பார்த்தோம்னா தமிழ்நாடு, தமிழ் மொழி இதெல்லாம் வந்து கனவு கனவை நினைவாக்கக்கூடியவராக இவர் திகழ்ந்திருக்காரு. இவருடைய குருவாக இருக்கக்கூடிய வடிவேல் செட்டியார், தமிழ் பற்று இவருடைய தத்துவார்த்த ஈடுபாட்டை ஊட்டக்கூடியவராக இவர் திகழ்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து விடுதலை போர்ல வந்து தமிழறிவை பெருக்கிக் கொள்வதில் ரொம்பவே நாட்டம் கொண்டவராக இருந்திருக்காரு. பாரதியார சொல்றாங்க, பாரதிதாசனை சொல்றாங்க. அவருடைய படைப்புகள் எல்லாம் வந்து பாரதியார் பாரதிதாசன் தான் இருபதாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் உள்ள கவிஞர்கள். அந்த கவிஞர்களுக்கு ஈடு என யாருமே கிடையாது அப்படின்னு அந்த பாரதியாரையும் பாரதிதாசனையும் புகழ்ந்து பாராட்டக்கூடியவராக தேப்ப மீனாட்சி சுந்தரம் அவர்கள் விளங்குறாரு. சமூக தொண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காந்தியடிகளுடைய நிலைப்பாடுகளை காந்தியடிகளோட இருந்து நிறைய சமூக தொண்டு ஆற்றக்கூடியவராக இருந்திருக்காரு. தன்னுடைய காந்திய முறைப்படியே அவர் வந்து நிறைய தேசப்பற்றுக்காகவும் விடுதலைக்காகவும் நிறைய குரல் கொடுக்கக்கூடியவராக தேப்ப மீனாட்சி சுந்தரனார் விளங்கியிருக்காரு. அவருடைய பாரதி விளங்கியிருக்காங்க. அடுத்தது சுய அதாவது திருவள்ளுவருடைய இந்த வள்ளுவர் வள்ளுவரும் மகளிரும் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து தேப்ப மீனாட்சி சுந்தரனார் எழுதியிருக்காரு. ஏன் வள்ளுவரும் மகளிரும் அப்படிங்கிற அந்த நூலை எழுதியிருக்காருன்னா, திருக்குறளை வந்து எழுதின திருவள்ளுவர் வந்து பெண்ணுக்கு வந்து எதிரான நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா சுயமரியாதை இயக்கத்தில் உள்ளவங்க வந்து சொல்லியிருக்கிறதாக ஒரு பறைசாட்டப்பட்டுக்கிட்டே வந்திருந்தது. அப்போ அதை வந்து விளக்கத்தை தெரிஞ்சுக்கிடணும், ஏன் சுயமரியாதை இயக்கத்துல வந்து பெண்கள் வந்து இழிவாக தான் சொல்லப்பட்டிருக்காங்கன்னு திருக்குறள் சொல்லியிருக்கு அப்படின்னு திருவள்ளுவரையா இவர் சொல்றாரு அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ஆராய்ச்சி செய்கிறாரு. அப்போ ஆராய்ச்சி செய்து திருக்குறளை முழுமையாக படிக்கிறாரு. அவருடைய அறத்துப்பாலா இருக்கட்டும், பொருள்பாலா இருக்கட்டும், காமத்துப்பாலா இருக்கட்டும் படிச்சு பெண்ணினுடைய பெருமைகளை பற்றி சொல்றாரு. அதுல வள்ளுவரும் மகளிரும் அப்படிங்கிற ஒரு நூலில் தேப்ப மீனாட்சி சுந்தரம் அவர்கள் பெண்ணினுடைய பெருமையை தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு அவருக்கு வந்து ஊன்றுகோலாக இருந்தவராக அவனுடைய பெருமையை பேசக்கூடிய வள்ளுவரை வந்து சிறப்பித்து சொல்லக்கூடியவராக தேப்ப மீனாட்சி சுந்தரனார் இருந்திருக்காங்க. ஏழு இயல்கள் உள்ளடக்கியதாக வள்ளுவரும் மகளிரும் அப்படிங்கிற நூல்ல அவர் வந்து ஏழு இயல்கள்ல பெண்ணினுடைய பெருமையை வந்து பறைசாற்றியிருக்காரு. அடுத்தது வந்து என்னன்னா சுற்றுப்புறம், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அதாவது சேரிவாழ் மக்களுடைய நிலைப்பாடுகளை காந்தியடிகளோட சென்று அவங்களுடைய நிலைப்பாடுகளை அறிந்து மாணவர்களுக்கும் அதை எத்தி வைத்து மாணவர்களையும் அதை ஈடுபட செய்து சமூக தொண்டு ஆற்றிய பெருமை தேப்பு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே சாரும். நிறைய இதழ்கள் மூலமாக, நிறைய இலக்கியங்கள் மூலமாக, நிறைய கருத்துக்கள் மூலமாக, ஆராய்ச்சி மூலமாக, பல இலக்கியங்கள் மூலமாக தன்னை வந்து ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற பெயருக்கு சிறப்புக்குரியவராக விளங்கியவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களை பற்றி நாம் குறுகிய ஒரு காலகட்டத்துக்குள் இருந்ததனால் குறுகிய செய்திகளை மட்டுமே உங்களுடன் என்னால் உரையாட முடிந்தது. மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இவரை பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு களமாக அமையும் என்று சொல்லி இத்தகைய ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த தமிழ் முழக்க பேரவையில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் நிறைய பேச வேண்டியது ரொம்ப சுருக்கமாக பேசினார்கள். முதல் துணைவேந்தராக மதுரையில் பதவி அலங்காரம் பண்ணது. சமணத்தை இலக்கியங்களை பூராமே தமிழ் இலக்கியங்கள் சமணத்தில் இருந்து அவர் ஆராய்ச்சி பண்ணி எடுத்தது. அது மட்டும் இல்லை, குன்றக்குடி அடிகளார் அவருக்கு பல்கலை புலவர்னே கொடுத்தார். அத்வைதத்தை அவர் இங்கே உட்காந்துருக்காரு நம்ம பிள்ளை சூரியன் ஐயா, அத்வைத வேதாந்தி. அவர் அவர் ஒரு ஆள் தான் தெரியும் அத்வைதத்தை. அத்வைதம் ஒரு கடினமான ஒரு பகுதி. ஆதிசங்கரால் நிறுவப்பட்ட எழுதப்பட்ட பிரம்மசூத்திரத்தையும் உபனிஷத்துகளில் இருந்து தேர்ந்தெடுத்து அத்வைதத்தை கொண்டு வந்தார். அதெல்லாம் வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு அறிவாளி. அதனால தான் அவர் தாப்பனார் சின்ன வயசுல பிறக்கும் போதே அவர் மீனாட்சி சுந்தரம் லிங்கங்கிற பே அவரை நினைத்தே பேரை வச்சார். அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்த அந்த தேப்போ மீனாட்சி சுந்தரத்தை பற்றி அருமையாக பேசினார்கள். அவருக்கு நன்றி கூறிக்கொண்டு, சங்கீத பேராசிரியர், ஒரு நடிகர் மற்றும் பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரரான வீரவநல்லூரை சேர்ந்த வி வே சடகோபன் ஐயங்காரை பற்றி நம்முடைய தலைவர் பேரா பெருந்து முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதன் விருது பெற்ற தேசிய நல்லாசிரியர் ஐயா திரு செல்லப்பா அவர்கள் அன்போடு பேச வருகிறேன்.